உங்களுக்கு பூமி இருக்கு. உங்களுக்கு இந்த இடத்துல இப்படி புத்தகம் கட்ட இப்படி அமைப்பான புத்தகம் வேண்டும் என்று சொன்னால் அரசாங்கம் சரி, எம்பி சரி, எல்லா இதுக்கும் தான் சொல்றேன். நாங்க நீங்க சொல்ற இடத்துல கட்டி தரலாம். உங்களோட பிரதேசத்துல ஒன்றை கட்டினால் அதை நீங்க ஆதரிங்க. மாடி வீடு கட்டி 3 மாடி 4 மாடி அடுக்கு மாடி வீடு கட்டி போட்டு குடித்தன விருத்தாம விடாதீங்க. இந்த புத்தகம் ரொம்ப வர போயினோம். ரைட்ல வந்து சிங்கள பிரதேச மக்களை கொண்டு வந்து கும்பிட்டு போறது கடவுள் இல்ல. சிவனொளி பாதமலை போனான் மதுரைக்கு. ஏன் போனான்? புத்த பெருமானை கும்பிடத்தான் போனான். அவன் சொல்லிடும் ஆயிரம் இனத்தை சொல்லிடும், கடவுளை சொல்லிடும், அது தேவையில்லை. அங்க தேடி போனான். ஆனா இங்க அப்படி ஒன்றும் இல்லையே. இங்க வந்து புத்த பெருமான் வந்து இறங்கினு சொல்ல சாட்டு சொல்ல முடியுமா? அல்ல சிங்கள மன்னவர் ஆட்சி செய்தவன் சொல்ல முடியுமா? நான் இப்ப நல்லூர்ல திருமணம் செய்து இருக்கேன். ஒரு புத்த துறவி ஒரு 4 வருடத்துக்கு முன்ன வந்தவர். இந்த சங்கிலிய மன்னன் ஆண்ட கோட்டை நாங்கள் அதை வந்து மியூசியமா வச்சு கும்பிடுறோம். அந்த கோட்டை தன்னுரிய சொல்லி ஒரு புத்த துறவி வந்து ஒரு உறுதியை கொண்டு வந்து காட்டுற. எங்க நாங்கள் இருக்கிறோம்? எப்படிப்பட்ட சமுதாயத்தில் நாங்கள் வாழுறோம்? நான் இந்த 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 இடத்துல வாழப்படுறது எங்க நிம்மதியா இருக்க விடுங்க. இன ரீதியான மோதலுக்கு நாங்கள் வரையில, மத ரீதியான மோதலுக்கு நாங்கள் வரையில, ஒற்றுமையாக வாழும். இப்படி இப்படி சொல்லித்தான் கடைசியில் ஆயிரம் போராட்டம் தொடங்கினது. கடைசியில் அடிபட்டது சிங்களம் தமிழனும் அல்ல, உலக வல்லரசுகளால் கண்டுபிடித்தது. தமிழுடைய வீரம் உலகம் அறிந்தது. நீங்கள் அறிவீர்கள். மீண்டும் ஒரு இளம் சமுதாயத்தை படுபாதாளத்தில் தள்ளாதீர்கள். நாங்கள் யாரை நம்பி, எந்த நாட்டை நம்பி, எந்த ஒரு தலைமைத்துவத்தை நம்பி நாங்கள் போராட்டத்தில் ஈடுபடவில்லை. சாதாரண இடியன் துவக்கம் தொடங்கின போராட்டம் இன்றைக்கு விமான போற ஆகாய போற சொல்லி உலகமே அதிர அளவுக்கு ஆளாக்கிய படையணிகள் தமிழர் படை. இங்க மீண்டும் இளம் சமுதாயத்தை லூசுத்தனமாக நினைத்துக் கொள்ளாதீர்கள். அவர்கள் வாழ பிறந்தவர்கள், சாதிக்க பிறந்தவர்கள். பிரிட்டிஷ் மகாராணிக்கு மேல் சொல்லி கொடுத்தான் தமிழன். உலகம் அறியும். வல்லத்து துணை அந்த கப்பல் அனுப்பி அமெரிக்கா லண்டனுக்கு அனுப்பியவன் தமிழன். கடலுக்கு அளவு செய்து அனுப்பியவன் தமிழன். நான் தமிழனை பெருமைப்படுத்தி கூற விரும்பவில்லை, மற்ற இனத்தை குறைச்சி குறைக்க விரும்பவில்லை. ஆனால் நீங்கள் செய்வது தவறு. இந்த ஜெனரேஷன் நாங்கள் அழிந்து போகலாம். இனி ஒரு சமுதாயத்தை போராட்டத்துக்கு இறக்காதீங்க. அரசியல்வாதிகளுக்கு சொல்றேன், ஒட்டு மொத்தமா இதுக்கு தீர்வு சொல்லுங்க. அதைத்தான் நான் சொல்லக்கூடியது. வணக்கம்.
இந்த மண், இந்த மண், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும். தையிட்டி மண், தையிட்டி மண். எமது கடல், எமது கடல், எமது கடல், எமது கடல்.
வெளியேறு, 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 வெளியேறு. இந்த மண்ணங்களில், இந்த மண்ணங்களில், இந்த மண்ணங்களில் வெளியேறு.
வெளியேறு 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 வெளியேறு.
தையிட்டி மண் சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத. That Buddhist monk has guts. Let him come here. We can talk. இங்கிலீஷ்ல நான் தமிழ்ல இருக்கிறேன், வேற சிங்களத்துல மொழிபெயர்ப்பு.
குமார நாங்க ஒரு சூமண்டு வையுங்க.
நீதிமன்ற கட்டளை ஒட்டிக்கிறா பாருங்க, வடிவா நீதிமன்ற கட்டளையை பாருங்க.
ஒரு சட்டவிரோத விகாரை என்று சொல்லி அனுப்பி
அவை விளங்கி கொண்டு போயினா. எங்கட பிரச்சனை என்னன்னா, இதுல எல்லாரும் கவனிங்க. இதுல நிக்கிறது வந்து ஸ்ரீலங்கா போலீஸ். அவ ஸ்ரீலங்கா போலீஸ் சொல்லினா நீதிமன்ற உத்தரவு வழிபாட்டுக்கு போராக்கள் மட்டும்தான் போகலாம் என்று சொல்ற இந்த ஸ்ரீலங்கா போலீஸ் கொடுக்கக்கூடிய நீதிமன்ற உத்தரவு, இந்த ஸ்ரீலங்கா நீதி, இதுல எங்களுக்கு நம்பிக்கை இல்ல.
ஏன் புத்திஸ்ட் டெம்பிளுக்கு நான் போக கூடாது அப்படியாண்டா?
இல்ல போடுங்க போடுங்க, நான் காய்க்கிறேன் தானே. ஸ்ரீலங்கா இந்த இதுல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. உதாரணமா குருந்தூர் மலையில சட்டவிரோதமா அங்க இருந்த ஆதிசிவன் ஐயனார் சூலத்தை புடுங்கி எறிஞ்சிட்டு, சைவர்கள் பாரம்பரியமாக வழிபட்டு வந்த அந்த சூலத்தை புடுங்கி எரிச்சு ராணுவத்தை போட்டு அங்க இரவோடு இரவா களவா சட்டவிரோதமா இந்த விகார விடுப்பு நான் காய்ச்சி முடிக்கிறேன்.
ஐயா தமிழ்ல சொன்னா விளங்காது, யாரும் சிங்களத்தில் சொல்லுங்க அவனுக்கு.
கட்டி முடிச்சவ அப்ப கட்டி முடிச்சு அந்த நீதிபதி அதுக்கு தீர்ப்பு கொடுத்த முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி சரவணராஜாக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு அவர் நாட்டை விட்டு ஓடி போனது எல்லாருக்கும் தெரியும்.
நீங்க சிங்களம் கேட்பீங்க தம்பி ஐயா? ஆ தமிழ் அவர் தமிழ். நாங்கள் அரசாங்கம் எடுபடியே தானே
இன்றைக்கு நீதிபதி சரவணராஜா எங்க இருக்கிறார் யாருக்குமே தெரியாது. ஆகவே இந்த ஸ்ரீலங்காவில நீதி இல்லை என்பதுதான் எங்களுடைய போராட்ட குரலாக இருக்கிறது.
நீதிபதியே நாட்டை விட்டு விடுவாங்க.
ஆகவே உண்மையிலேயே நீதி இருக்குமாக இருந்தால் நாங்கள் நீதியை பின்பற்ற தயார். ஆனால் 1948ஆம் ஆண்டிலிருந்து குறிப்பாக தமிழர்களுக்கு நீதி மறுக்கப்பட்டு வந்திருக்கிறது. இந்த நீதிமன்றங்கள் எல்லாம் ஸ்ரீலங்காவினுடைய அரச கட்டளைக்கு ஆதரவாக செயற்பட்டு அவர்கள் பொய்யான போலியான வழக்குகளை பதிவு செய்து குற்றச்சாட்டுகளை எடுத்து தடை உத்தரவுகளை கொண்டு வந்து எங்களை தடுக்கிறார்கள். ஆகவே இந்த அடிப்படையில தான் தமிழர்களுக்கு ஒரு நீதி, சிங்களவர்களுக்கு ஒரு நீதி என்று நாங்கள் கோஷம் எழுப்புகிறோம். வடக்கு கிழக்கிலே இருப்பவர்களுக்கு ஒரு நீதி, தெற்கிலே இருப்பவர்களுக்கு இன்னொரு நீதி என்று நாங்கள் கோஷம் எழுப்புகிறோம். அதனால் தான் நாங்கள் சர்வதேச நீதியை வேண்டி நிற்கிறோம். ஸ்ரீலங்கா அரசிலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. நாங்கள் சர்வதேச நீதியைத்தான் ஈழத்தமிழர்களாக வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
அந்த அளவுக்கு எல்லாம் விளங்குது என்ன? உண்மையா அவ்வளோ சொல்ல கிளியரா விளங்குது.
Kumara Dissanayake, all Sri Lanka state, all presidents, prime ministers are same as far as Tamils are concerned. That's why we request the international justice.
அது நல்லா வந்துட்டான். Sinhala ஆக்குறா.
பன்சலைக்கு போறீங்களா? போகலாம் போகலாம்.
காணி இருக்காங்க.
මේක නීති විරෝධී පන්සලය. අපි සිංහල මිනිස්සුන්ට ආදරයි. මේ ජාතිවාදයට අපි ආදරයි.
அவங்கள விளங்குது சின்ன காம கையில் உள்ள இருக்கான்.
நீங்க போகலாம்.
ஆனா சிங்கள சொல்லுங்களேன்.
போறீங்களா? போறீங்களா? அப்ப ரிவர்ஸ் எடுத்து ரெண்டா விடுங்க அங்கால. பின்ன போப்பீங்க.
உள்ள போறேன்டா
அப்ப விடுங்க, பாதையை விடுங்க, போட்டு எல்லாரும் பாதையை விடுங்க.
அதுவும் தானே என்ன?
Theravada Buddhist monks all are racist. Theravada Buddhist monks all are racist. Sri Lanka state racist. Archaeology department racist. The mission of Sri Lanka state, the Sri Lanka police, they are also racist. All our Sri Lanka machinery, the Sri Lanka police, Sri Lanka Navy, Sri Lanka Army, Sri Lanka military, Archaeology department, Wildlife department, Wild Animals department, Sri Lankan all departments and all security forces and all police are
Ramanathan also mental.
Racist. This is Theravada Buddhism. In Sri Lanka, Theravada means Tiviravadam, extremist, racist. Wherever this Theravada Buddhism is there, Sri Lanka, Myanmar, Vietnam, Cambodia, Southern Thailand, all places we have Theravada Buddhism. You see everywhere the conflict and racism is there. So Sri Lanka also part of the Sinhala Buddhist racism. That's why they have captured this Thaiyidddi private lands and constructed a Buddhist temple. Buddha, Lord Buddha never said like this. You have the shame of Lord Buddha. If you are a Buddhist, all Buddhists worldwide, you will have to shame on this, because we raise our voices democratically, peacefully, because
அடக்குமுறைகளுக்கு, அச்சுறுத்தல்களுக்கு, அடக்குமுறைகளுக்கு, அச்சுறுத்தல்களுக்கு, ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, அச்சுறுத்தல்களுக்கு, ஆயுதங்களுக்கு.
தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா. தமிழர் இருந்தாலும் தமிழர் இருந்தாலும்
என்னடா
போடாதே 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 சட்டவிரோத விகாரைக்கு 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 சட்டவிரோத விகாரைக்கு.
பொய் வழக்கு போடாதே, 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 ஸ்ரீலங்கா போலீஸ் காவலா, ஸ்ரீலங்கா போலீஸ் காவலா, ஸ்ரீலங்கா போலீஸ் காவலா, ஸ்ரீலங்கா போலீஸ் காவலா, ஸ்ரீலங்கா போலீஸ் காவலா.
நீ போக சொல்லு மச்சான். ஹெல்மெட் எடுக்கணும். நிப்பேனா இப்ப? ஆ நிப்பேன், நிப்பேன்.
மண் துறந்த புத்தனுக்கு, மண் துறந்த புத்தனுக்கு, மண் துறந்த புத்தனுக்கு, மண் துறந்த புத்தனுக்கு, மண் துறந்த புத்தனுக்கு. தையிட்டி மண்ணு, தையிட்டி மண்ணு, தையிட்டி மண்ணு, தையிட்டி மண்ணு, தையிட்டி மண்ணு, தையிட்டி மண்ணு. அகற்று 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 அகற்று. மண் துறந்த புத்தனுக்கு, மண் துறந்த புத்தனுக்கு, மண் துறந்த புத்தனுக்கு, மண் துறந்த புத்தனுக்கு. அகற்று அகற்று.
இங்கே ராமண்ணா இதே ஒரு பக்கம் எடுத்து விடுங்க. அங்கால எல்லாம் அது.
ராணுவ.
சகல கட்சிகள் ஒன்றாக நின்று தமிழ் மக்களுடைய விடயத்தை பேச வந்திருக்கார். இது சிங்கள பெரும்பான்மை சிங்கள பௌத்த மதத்துக்கு பேரிழப்பாக இருக்க போது இதை ஒடுக்குவதற்கு என் மீது பல பிரச்சனைகளூடாக பலவிதமாக அரசியல் அல்லது இராணுவ புலனாய்வு போலீஸ் புலனாய்வு எமது போராட்டத்தை அளித்தால் இந்த மக்கள் ஒவ்வொருவரும் இருக்கும் வரை இந்த விகாரை இருக்க நாங்கள் விட மாட்டோம். மாட்டுக்காணியை ஏற்க மாட்டோம். நாங்கள் மரணம் எங்களுக்கு கடந்த காலங்களுக்கு போல் சுட்டுக் கொன்றாலும் காணாமல் போக செய்தாலும் இன அழிவு செய்தாலும் இந்த விகாரையை நாங்கள் இந்த இடத்தில் இருக்கப்பட மாட்டோம். தமிழன் சொத்து, தமிழன் சொத்து, தமிழன் சொத்து, தமிழன் சொத்து.
கையெட்டு கையெட்டு. நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
எங்களை இனத்துக்கே கேவலம்.
வேண்டாம், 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 வேண்டாம். நிறுத்து, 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 நிறுத்து. தமிழருக்கு நீதி, தமிழருக்கு நீதி, தமிழருக்கு நீதி, தமிழருக்கு நீதி, தமிழருக்கு நீதி, தமிழருக்கு நீதி, தமிழருக்கு நீதி. வேண்டாம், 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 வேண்டாம். எங்கே, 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 எங்கே?